அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஓரிரு தினங்களில் ஏப்ரல் மாதம் பிறக்க போகிறது. இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா சித்ரா பௌர்ணமி, தமிழ் வருட பிறப்பு போன்ற விசேஷங்களை கொண்ட ஒரு மாதமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த ஏப்ரல் மாதத்தில் கிரக நிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்களை இந்த ஏப்ரல் மாதம் கொண்டு வரும், எந்தெந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கும்பராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக செயல்படணும் அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களை, இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கடினமான வேலைகளையும் சரியாக செய்து முடிக்கக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஏப்ரல் மாதம் நீண்ட வருடங்களுக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விதமான யோகம் உருவாக போகிறது. எல்லா காரியங்கள்லையுமே சுமூகமாக எல்லாமே நடந்து முடிஞ்சிடும். அதே மாதிரி மன துணிவு உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதையுமே வேகமாக செய்து முடிச்சிடுவீங்க. செலவுகள் ஒரு பக்கம் அதிகரித்தாலும் வரவு உங்களுக்கு இருந்து கொண்டே தாங்க இருக்கும். தடை தாமதம் இந்த காலகட்டத்தில் விலக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் மற்றவர்கள் விஷயத்தில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு எதையுமே சாதிக்கக்கூடிய திறமை உண்டாகலாம். எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படுங்க. சரக்குகளை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். வேலைகளை செய்து முடிக்கிறதுல அக்கறை காட்டுவீங்க. புதிய பதவி கிடைக்கலாம். மேலிடத்தின் மூலமா அனுகூலம் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை காணப்படுங்க. குடும்ப உறுப்பினர்கள் மூலமா கூடுதல் வருமானம் கிடைக்கப்பெறவீங்க. அதே போல கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை காணப்படும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பது மன மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். நினைத்ததை நடத்தி முடிக்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க. சொத்து பிரச்சனை தீர்வு பெறும். பெண்கள் எந்த காரியத்தையும் செய்து முடிக்கிறதுலையும் வேகத்தை காண்பிப்பீங்க. அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கலைத்துறையினருக்கு அடுத்தவரிடம் உங்களது செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி அவசரமான முடிவுகள் எடுக்கிறதையும் இந்த மாதத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. பேச்சாற்றல் மூலமாக தொழில் லாபம் அதிகரிக்கக்கூடும். போட்டிகளை தவிர்க்க துணிச்சலான முடிவுகளை எடுக்க நினைப்பீங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் மேலிடம் கூறுவதை கேட்டு தடுமாற்றம் அடையலாம். நிதானமாக யோசித்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். நடைபெறக்கூடிய சில விஷயங்கள் உங்கள் கோபத்தை தூண்டுவதாக அமையப்பெறும் அப்படிங்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே பொறுமையுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதனால வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாம ரொம்பவும் கவனமாக பேசுவதன் மூலமா நன்மை உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றிய எண்ணம் மேலோங்கும். அது தொடர்பான பணிகளில் ஈடுபடுவீங்க.
இந்த ஏப்ரல் மாதம் தாய் மாமனிடம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். வேலையில கவனமுடன் செல்வது நல்லது. இந்த ஏப்ரல் மாதம் அனைத்து வித நன்மைகளையும் தடையின்றி அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கு. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் காண்பாங்க. இதுவரைக்கும் தொந்தரவு கொடுத்து வந்த நோய் விலக ஆரம்பிக்கும். அதனால் ஏற்பட்ட மனபாரமும் குறைய ஆரம்பிக்கும். வரக்கூடிய உபரி வருவாயால கடன்கள் அடைபடுங்க. தொழிலதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவுகள் வந்து சேரும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். தொழிலதிபர்கள் பங்குதாரர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாக இருக்குங்க. மனைவி வழியில வரவேண்டிய சொத்துக்கள் கிடைக்க பெறுவீங்க. வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யலாம். வியாபாரம் பெருகும். போட்டியாளர்களும் விலகி செல்வாங்க. அதே சமயம் இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு வரும்பொழுது உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலமாக கூட நீங்கள் சிக்கலான பல காரியங்களை எளிதாக செய்து முடிச்சிடுவீங்க. உங்களுடைய திறமையை கண்டு அடுத்தவர்கள் வியப்படைவாங்க. ஆனால் திடீர் கோபம் வரலாம். அதை கட்டுப்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. அலைச்சலை தவிர்ப்பதன் மூலமாக களைப்பு ஏற்படாமல் தடுத்து கொள்ள முடியும். வேலை தவறி உணவு உண்ணாமல் பார்த்து கொள்வது நல்லது. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க சாதுரியமாக செயல்பட்டு முன்னேற்றம் காண்பாங்க. ஆனால் வேலை செய்பவர்களிடம் கோபப்படாமல் தட்டி கொடுத்து வேலை வாங்குவது நன்மையை தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக செயல்பட்டு பாராட்டையும் பெறுவாங்க. ஆனால் கடுமையான பணியின் காரணமாக சோர்வு உண்டாகலாம். கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. எடுத்துக்கொண்ட பணிகளில் இருந்து வந்த தொய்வு நிலை நீங்க பெறுங்க. குடும்ப விஷயங்கள்ல ஆர்வம் காண்பீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளியும் குறைய ஆரம்பிச்சிடும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குறதுல கவனம் செல்லும். பிள்ளைகள் முன்னேற்றத்திற்காக பாடுபடுவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாகவே இருப்பாங்க. பெண்களுக்கு திடீரென்று கோபம் உண்டாவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. திறமையை கண்டு மற்றவர்கள் பாராட்டுவாங்க. எதிர்பார்த்த பணவரத்து இருக்குங்க. கலைத்துறையினருக்கு லாபங்கள் பெருகும். புதிய கடன்கள் இனி ஏற்படாது. இருக்கக்கூடிய கடன் சுமையும் குறைய ஆரம்பிச்சிடும். வெளிநாடு செல்லக்கூடிய திட்டம் வெற்றி பெறும். சம்பள உயர்வு உயரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சிக்கல்கள் தோன்றினாலும் அதை வெற்றி கொள்ளக்கூடிய திறன் உங்ககிட்ட இருக்குங்க. அரசியல் துறையினர் செயல்களை செம்மையோட திருத்தமாக செய்வீங்க. சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதன் வாயிலா வசதிகள் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. வெற்றிகளை சுவைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஏப்ரல் மாதம் கும்ப ராசிக்கினருக்கு இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மாணவர்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானத்தை கடைபிடிப்பது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். பாடங்களை நன்கு படித்து பாராட்டும் பெறுவீங்க.
இந்த ஏப்ரல் மாதம் மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறக்கூடிய நிலையும் உங்களுக்கு உருவாகலாம். ஆடை ஆபரணம் வாங்குறதுனால செலவுகள் அதிகரிக்கத்தான் செய்யும். தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகளும் அதிகரிக்கும். எதுலையுமே ஒரு முறைக்கு மறுமுறை யோசித்து முடிவெடுப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அப்படி இல்லைன்னா பலரையும் விரோதித்து கொள்ள வேண்டியும் இருக்கலாம். வரவேண்டிய பணம் தாமதமாக வந்து சேரும். இருப்பினும் குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்க யோசனையை கேட்டு நடந்து கொள்வது உங்களுடைய மனதுக்கு திருப்தியை தர வகையில் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. விருந்தினர் வருகை இருக்கும். உங்களது ஆலோசனையை கேட்டு அதன்படி சிலர் நடந்து காரிய வெற்றியும் அடைவாங்க. இந்த காலகட்டம் தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. மாணவர்கள் வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு கல்வியில கவனம் செலுத்துவது நன்மையை தரும். மன நிம்மதி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். எதுலையுமே நேரடியாக ஈடுபடாம மறைமுகமாக காரியத்தை சாதித்துக் கொள்வீங்க. மனதில் இருந்த கவலை நீங்கி தைரியம் உண்டாக பெறும். எதுலையுமே லாபம் உண்டாகும். எல்லா நன்மையும் உண்டாகி உடல் ஆரோக்கியம் பெறும். வாக்கு வன்மையால எந்த காரியத்தையுமே சுலபமாக செய்து முடிச்சிடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு வரும்போது சில விஷயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகலாங்க. அதனால எல்லா விஷயத்திலையுமே சரி, ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்தையுமே ஒரு முறைக்கு பல முறை சிந்திக்கிறது மட்டும் இல்லாமல் பெரியோர்களுடைய ஆலோசனையும் கேளுங்க. அது இன்னும் உங்களுக்கு பல மடங்கு நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே தடை தாமதம் உண்டாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் முயற்சிகளை மட்டும் விட்டுறாதீங்க. முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும்போது தான் உங்களுக்கு அந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான வெற்றி உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரங்களில் நீங்கள் கடுமையாக உழைத்தாலும் கூட உடனடியாக பலன் காண்பது அப்படிங்கிறது அரிதாகவே இருக்கும். எந்த ஒரு வேலைக்குமே நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்கலாம். மாதப்பர் பகுதியில் வாகனங்களில் செல்லும் போதும் ஆயுதங்களை கையாளும் போதும் கவனமாக இருக்க பாருங்க. சகோதரர்கள் வழியில் ஏதேனும் பிரச்சனை வரலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரம், குறிப்பாக விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்க குறைவான லாபம் வர காண்பாங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் இந்த காலத்தில் இருக்கத்தான் செய்யும். உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளின் சொல்படி கேட்டு நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதமானது சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்ததை விட எதிர்மறையான மாற்றங்களை உங்களுக்கு அது கொண்டு வரலாம். அதே மாதிரி அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இசை, நாட்டியம் போன்ற கலைகளில் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஆர்வம் பிறக்கும். வீண் ஆசைகளும் தோன்றலாம். மனதை கட்டுப்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன விஷயங்களில் மன நிறைவு உங்களுக்கு உண்டாக பெறும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம்.
வாக்கு வன்மையால் லாபம் கிடைக்க பெறுவீங்க. புதிய ஆர்டர்கள் தொடர்பாக பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சக ஊழியர்களுடன் எளிதில் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். கவனமாக இருக்க பாருங்க. அலுவலகத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் குலதெய்வத்தை பூஜித்து வணங்கி வர அனைத்து வித தடைகளும் நீங்கி காரிய அனுகூலம் உண்டாகும். மனதில் நிம்மதி ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக பெறும்.